ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் உங்கள் நந்தினி. நானும் நல்லா இருக்கேன். நான் வந்துட்டு ஒரு 3 வாரம் கழிச்சிட்டு இன்றைக்கி தான் வீடியோ போட வந்திருக்கேன். 3 வீக்ஸ் கழிஞ்சிட்டு இன்றைக்கி தான் வீடியோ போடுறேன். ஸோ எதனால் இந்த வீடியோ போடலை அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நம்ம ஒரு வீடியோவில் சொல்லலாம். அதற்கு பிறகு வந்துட்டு இனிமேல் நம்ம ஒன்று ஒன்றா ஒரு ஒரு மெடிசனை குறித்து விலாக்ஸு, குக்கிங்கு, சம் எது எது எல்லாத்தையும் குறித்து நம்ம அடுத்தடுத்த வீடியோ போடலாம் அப்படின்னு தான். எனக்கு டைம் இல்லைன்னு சொல்லலாம். இன்னொன்று வந்துட்டு மனசும் அதுக்கான சுச்சுவேஷனை கொண்டு வரலை. ஸோ அதனால தான் வீடியோ அப்லோட் பண்ண முடியலை. நிறைய பேருக்கு கடை வந்துட்டு கடையை குறிச்சுன்னு ஒரு அப்டேட்டு. நிறைய பேர் வந்துட்டு வர கஸ்டமர் எல்லாம் சொல்கிறீங்க, 2-3 நாள் வந்தேன் கடை அடைச்சி கிடந்துச்சு, அடுத்தது ரோட்லேருந்து பார்க்கும்போதுல நீங்கள் ஷாப்பில் இல்லை அப்படிலாம் நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க. ஆமாங்க, ஒரு 1 or 1.5 ஒரு 10 டேஸ் கிட்ட நான் வந்துட்டு ஒழுங்காக கடைக்கு வரல. லீவு தான் போட்டிருந்தேன். ஒரு மெடிக்கல் இஷ்யூ ஆகிட்டு நான் வர முடியலை. ஸோ இனிமேல் வந்துட்டு நம்ம கடை வந்துட்டு ஓப்பனாக தான் இருக்கும். கடை வந்துட்டு க்ளோஸ் பண்ண மாட்டேன். இப்போ வரக்கூடிய சண்டே மட்டும் நம்ம கடை க்ளோஸ் பண்ணி போட்டிருப்போம். அதுக்கப்புறம் இனி எல்லா நாளுமே நம்ம கடை ஓப்பனில் தான் இருக்கும். அதுக்கப்புறம் இன்னும் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, home delivery available. Sunday வந்துட்டு neyyatinkara சரௌண்டிங்கில் சண்டே வந்துட்டு நம்ம ஷாப் ஓப்பனில் தான் இருக்கும். ஏன்னா அதுக்குள்ள ஒரு இது வந்துட்டு உங்களுக்கு இன்றைக்கே தெரியுது. இன்றைக்கும் சண்டே தான், நான் ஓப்பனில் தான் வச்சுருக்கேன் கடையை. நிறைய பேருக்கு ஷாப் வந்து எப்பவும் அடைச்சி கிடக்கும், ஷாப் வந்துட்டு திறக்கலை, அப்போ சம்திங் சுற்றி உள்ளவங்களும் இந்த ஷாப்பு திறக்காது அப்படிங்கிற நெகட்டிவ் இது சொல்லியிருக்காங்க போல். இன்றைக்கும் 2 கஸ்டமர் வந்தது சொன்னாங்க. ஸோ அவங்கக்கிட்ட நான் சொல்லிக்கிட்டேன், எல்லாருக்கிட்டே நம்ம சொல்லிகிட்டு இருக்க முடியாதுல்ல, கடை திறக்க தான் செய்வேன். இதில் மேக்ஸிமம் ஒரு 600 சில்லறை பேர் என்னை ஃபாலோ பண்ணுறீங்கன்னா, இதில் கடையில் உள்ளவங்களும் நிறைய பேர் என்னைய சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்கீங்க. அவங்களுக்கு ஒரு வீடியோவாச்சு போட்டு இன்னும் கடை க்ளோஸ் பண்ண மாட்டோம். கடை வந்துட்டு ஓப்பனில் தான் இருக்கும். 9:30 to 9:30 வரைக்கும் நம்ம கடை வந்துட்டு ஓப்பனில் இருக்கும். அதுக்கு பிறகு home delivery available, dog cat உள்ள வேக்சினேஷன் எல்லாமே அவைலபிள். சம்திங் நம்ம சொல்ல போனால் வந்துட்டு food, medicines, all medicines food எல்லாமே ഇവിടെ அவைலபிளாக இருக்குது. நீங்கள் ஒரு மெடிசன்ஸு வந்து சப்போஸ் அது ഇവിടെ இல்லைனாலும் 1 or 2 டேஸில் எனக்கு அதை எடுத்து வைக்க, மேக்ஸிமம் ஒரு டே, 1 டே தான். அதையும் முடியலைங்கி ஒரு 2 டேஸ் உள்ளாடி நான் அந்த மெடிசன் இங்கே எடுத்து வச்சுருவேன். ஸோ அதனால் வந்துட்டு நீங்கள் ரிஸ்க் எடுத்து ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணி போயெல்லாம் மெடிசன் வாங்க வேண்டாம். எதுனாலும் நான் காண்டாக்ட் நம்பர் வந்துட்டு சொல்கிறேன், 6374579404. அதுதான் நம்மளோட ஷாப்போட நம்பரு. இந்த நம்பருக்கு வந்துட்டு நீங்கள் வந்துட்டு மெசேஜோ இல்லை கால் பண்ணுங்கள். இந்த மெடிசன் வேணும், அங்கே உண்டா அப்படின்னு சொல்லி கேளுங்க. சப்போஸ் நமக்கு இல்லைன்னா கூட உங்களுக்கு தேவைப்படுக்குள்ளாடி நான் அதை வந்துட்டு எடுத்து வைக்க முடியும். அதனால தான் கிட்டத்தட்ட வந்துட்டு நம்மளுக்கு வந்துட்டு அதே போல் நம்ம ஷாப்பில் வந்துட்டு டிஸ்கவுண்ட் வந்துட்டு கம்பல்சரியாக மெடிசன் ஆயாலும் சரி ஃபுட் ஆயாலும் சரி டிஸ்கவுண்ட் வந்துட்டு கம்பல்சரியாக உண்டு. இன்னொன்று வந்துட்டு என்னோடய வீடியோஸ் பார்த்துட்டு நான் உங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கேன், உங்கள் வீடியோஸ் பார்த்துட்டு வந்தேன்னு சொல்கிறவங்க ஃபுட் எடுக்கும் போதுல எக்ஸ்ட்ரா நமக்கு வந்துட்டு ஏதாவது கிஃப்ட் கொடுக்க முடியுமா அப்படிங்கிறத நம்ம யோசிச்சுட்ருக்கோம். கண்டிப்பாக முடியும். அதே போல் நம்மளுக்கு ஏப்ரல் 1 வந்துட்டு நம்மளோட ஷாப்பு திறந்துட்டு 1 இயர் ஆச்சு. ஸோ அதை வந்துட்டு நம்ம கொஞ்சமாக சின்னதாக செலிப்ரேஷன் பண்ணலான்னு இருக்க நேரம் தான் எனக்கு ஒரு பெரிய ஒரு இடி மாதிரி ஒன்று வந்துட்டு என் எனக்கு வந்துச்சு ஹாஸ்பிட்டலில் இருந்து. ஸோ அந்த டைமில் வந்துட்டு எனக்கு அதையெல்லாம் யோசிக்க முடியல. சரி, இந்த வருஷத்தை நம்ம கடந்து போனாலும் இன்னும் வரக்கூடிய அடுத்த வருஷத்தை, இந்த வரக்கூடிய வருஷத்தை கடந்துட்டு நம்ம வந்துட்டு ஒரு செகண்ட் இயரை கண்டிப்பாக நம்ம வந்துட்டு செலிப்ரேட் பண்ணலாம். நம்ம கண்டிப்பாக இந்த கடையை வந்துட்டு முன்னோட்டு கொண்டு போகணும். திரும்ப நம்ம கடை நல்லா ரன் ஆகி வரும்போச்சுல நான் வந்துட்டு கொஞ்சம் படித்த ஏதாவது ஒரு ஸ்டாஃபை வந்துட்டு நான் இங்கே கொஞ்சம்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கே அக்கா, நான் உங்கள் கடையில் வேலைக்கு வரட்டான்னு ஏதாவது ஒரு பொண்ணுங்களை கண்டிப்பாக நான் வேலைக்கு எடுப்பேன். பட் இப்போதைக்கு என்னோடய ஃபண்டு இது படியாக இங்கே வேலைக்கு எடுக்க முடியாது. அதனால தான் என்னால் முடிஞ்ச ஹெல்ப் நான் நிறைய பேருக்கு பண்ணணும்னு நினைக்கிறேன். பண்ணணும்னு மீன்ஸு சாப்பிட கஷ்டப்படுறவங்களுக்கு என்னால் முடிஞ்சதை நான் எனக்கு கண்ணு முன்னாடி நான் அதெல்லாத்தையும் எடுத்து நான் கண்டிப்பாக வீடியோ போட மாட்டேன். நான் பண்ணிட்டு தான் இருக்கேன். எனக்கு என்னால் முடிந்ததை நான் பண்ணிகிட்டே இருப்பேன். அடுத்தது வந்துட்டு ஈஸ்டர் வரப்போகிற எல்லோரும் நல்லபடியாக ஈஸ்டரை கடவுள் உயிர் தெழுததை வந்துட்டு நம்ம நல்லபடியாக ஆராதிப்போம், சிறப்பிப்போம், வரவேற்போம். எல்லாரும் அதில் வந்துட்டு பெரிய வெள்ளி வரப்போகுது. யோசிக்கலாம், பெரிய வெள்ளி நீங்கள் கடையை வந்துட்டு க்ளோஸ் பண்ணியிருப்பீங்களான்னு. கண்டிப்பாக நம்ம கடை வந்துட்டு க்ளோஸ் ஆகாது, ஓப்பனில் தான் இருக்கும். நான் இருக்க மாட்டேனே தவிர பெரிய வெள்ளி கடை வந்துட்டு ஓப்பனில் தான் இருக்கும். சண்டே மட்டும், ஈஸ்டர் சண்டே மட்டும் க்ளோஸ் ஆகிருக்கும். இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.